கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க பல ஆண்டுகளாக பேசி வந்த கருத்து வந்து இன்றைய தினம் வந்து உண்மையாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக seeman அவர்களுக்கு வந்து பிரபாகரன் அவர்களுடைய சந்திப்பு புகைப்படத்தை வரைந்த sankagiri rajkumar அவர்கள் வந்து இவர் அவரை சந்திக்கவில்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்று சொன்னால் நான் இந்த புகைப்படத்தை வரைந்தவன் என்ற அடிப்படையில் சொல்கின்ற கூடுதலா வந்து பல்வேறு சேனல்களில் வந்து அவர் தொடர்ந்து இப்ப பேசிக்கிட்டு வர்றாரு. தந்தை பெரியார் அவர்கள் வந்து இழிவுபடுத்தும் போது நான் வரைந்து கொடுத்தது வந்து நான் தற்போது வந்து பேசாமல் இருக்க முடியாது, சொல்லாமல் இருக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. seeman அவர்களுடைய இந்த பித்தலாட்ட அரசியலை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உண்டக்கட்டி seeman என்று சொன்னாலே பித்தலாட்டம் என்று இப்பொழுது நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடியவெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சீமானை தோலுரித்து காட்டி வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அவங்க கட்சி அவனை நம்பி இந்த 6-7 வருஷமா பயணம் பண்ண தம்பிமார்கள் பூரா seeman ஒரு ஃப்ராடு, பித்தலாட்டம், மொல்ல மாதிரி முடிச்சவிக்கி, இவனை மாதிரி திருட்டு போய உலகத்துல இல்ல, ஏமாற்று பேர்வழி அப்படின்னு சொல்லி seeman கட்சியிலிருந்து நாடு முழுவதும் வெளியேறிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நானும் பார்த்தேன். நான் நேற்றைக்கு என்னுடைய பேட்டியில நான் சொல்லியிருப்பேன், seeman உண்டக்கட்டி seeman பிரபாகரனை சந்தித்தார் என்றால் உண்மை. பிரபாகரனை அழைச்சி வந்துட்டு போய் பார்க்கல. திராவிட இயக்கத்தை, எந்த திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்தி பேசுறாரோ அந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த புலமை புத்தன், குளத்தூர் மணி போன்றவருடைய ஏற்பாட்டுல பல திரைப்பட இயக்குநர்களை சில விஷயமாக பிரபாகரன் சந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அடிப்படையில் வெற்றி படத்தை இயக்கியவர்களை அழைத்திருக்கிறார். அதுல சில பேர் போயிட்டு வந்தாங்க. அதுல தோல்வி படத்தை தயாரித்தையும் அனுப்புங்க, அவன் அனுபவத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிருக்காரு. அப்போ போகும்போது 10 நிமிடம் 8 நிமிடம் வந்து சோதனை நடக்கும். 2 நிமிடம் போட்டோ எடுக்க கூட நேரம் இருக்காது, போட்டோ எடுக்க மாட்டார் பிரபாகரன். என்னுடைய கருத்து. நேற்று என் பேட்டியில சொல்லியிருப்பேன், நீ சந்தித்தது உண்மை ஒரு நொடி, ஆனால் போட்டோ எடுத்தது எனக்கு ஐயம் இல்லை என்று நான் நேற்றைக்கு பேட்டியில தான் நான் சொல்லியிருக்கேன். கொளத்தூர் மணியும் நேற்றைய தினம் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, இந்த போட்டோ விவகாரத்தை நான் பின்னாடி பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னைக்கு கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் அப்படின்னு சொல்ற மாதிரி கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னா அவத்த ஒன்னா நம்பர் அவத்த போய் சைமன் இவன் முழு உடஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்முடைய sankagiri rajkumar சொல்றாரு, செங்கோட்டையன் என்கிற திரைப்படத்தில் இருக்கிறவர் என்னை கூட்டு வந்து இந்த படத்தை, seeman படத்தை பிரபாகரன் ஒன்னா இருக்கிற மாதிரி வெளியிடுங்கன்னு சொன்னாங்க. நான் தான் தயார் பண்ணேன்னு இன்னைக்கு சொல்றாரு.
அவர் என்ன காரணத்துக்காக சொல்றாரு? உன் புழுக பூரா நான் பார்த்துட்டு இருந்தேன், நான் ஒட்டி நான் தயார் பண்ணி நான் போலியா பிரபாகரனும் இந்த சைமனும் ஒன்னா இருக்கிற படத்தை தயார் பண்ணவே நானு. ஆனா பல கதையை விட்டுக்கிட்டு இருந்ததை கேட்டு நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏதோ வசூல் பண்ணி பொழைச்சிட்டு போறான்னு நினைச்சேன். தமிழ்நாட்டு மக்கள், திராவிட மக்கள் இன்றைக்கு மான உணர்ச்சியோடு நடப்பதற்கு காரணம் தந்தை பெரியார். அவரே நீ கொச்சைப்படுத்தி பேசும்போது நான் மனம் புழுங்கி இதை வெளியிடுகிறேன் என்று சொல்லி இன்னைக்கு sankagiri rajkumar பேட்டியில கொடுத்திருக்கிறார். அதே போன்றுதான் விடுதலை புலி இயக்கத்திற்கு வெளிநாட்டு தகவல் தொடர்பு யார் யாரை சந்திக்கணும் போகணும் வரணும்னு சொல்லக்கூடிய கஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அந்த பேட்டி இன்னைக்கு வந்திருக்கு. பெரியாரை பற்றி சைமன் பேசுவது, உண்டக்கட்டி சீமான் பேசுவது விடுதலை புலி இயக்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் பிரபாகரன் நெருங்கிய தொடர்பில் இல்லை. அவங்க நாட்குறிப்பு வச்சிருப்பாங்க, யார் யாரை சந்திச்சிருப்பாரு பிரபாகரன் சொல்லி அவங்க அப்பாயின்மெண்ட் நோட்டு வச்சிருப்பாங்க. அதுல பிரபாகரன் சந்தித்ததில் சீமான் பெயர் கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு திரைப்பட குழு வருகிறது, அந்த குழு சந்திக்கிறதா இருக்கு. ஆனா இவனை பாருங்க, ஒரு அரை நொடி சந்திச்சுட்டு இப்ப என்னென்ன பேசுறாங்கன்னு பாருங்க. பெரியாரை பற்றி periyar தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பெரியாரும் அண்ணாவும் பேசிய கருத்துக்கள் உங்கள் மத்தியிலே வாக்குகளாக இருக்கு. தமிழ்நாட்டில் நாங்கள் துப்பாக்கிகளாக இன்றைக்கு தூக்குகிறோம் என்று சொன்னால், துப்பாக்கி தோட்டாக்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் பெரியாரும் அண்ணாவுடைய கருத்துக்களும் தான் என்று பிரபாகரன் என்கிட்ட சொன்னார். யாரு? இந்த சைமன் சொல்றான், காணொலி இருக்கு. பிரபாகரன் சொன்னார், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்ப எப்படி இப்ப பெரியார பிம்பத்தை உடைக்கிறோம்ன்ற எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பாருங்க. அதை விட நேற்றைக்கு நம்முடைய குளத்தூர் மணி ஒரு பேட்டியில சொன்னார், பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர் வந்து ஒரு எழுத்து வடிவத்துல செய்தி போட்டிருக்கிறார். சிவந்தி ஆதித்தனை அவரிடம் சோவும் அன்றைக்கு தினத்தந்தி பத்திரிகையின் ஆடிட்டரா இருந்த குருமூர்த்தியும் ஒரு பையனை கூட்டு வந்து வெளியே உட்கார வச்சிருந்தாங்க. அவன் வந்து உங்க கட்சியை நடத்துறேன்னு சொல்றான், உங்க அப்பா நடத்தின கட்சியை நடத்துறேன்னு சொல்றான், நல்ல பையன் தான் நடத்துங்கன்னு சொல்லி சோ என்னுடைய நண்பர், குருமூர்த்தி எங்களுடைய தினத்தந்தி பத்திரிகையுடைய ஆடிட்டர், அவங்க ரெண்டு பேரும் பேச்ச நான் மீற முடியல, கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன். வெளியே உட்கார்ந்த பையன் வந்தான். வந்தோடனே காலில் விழுந்தான். எங்களுக்கு நான் யாரு காலில் விழ மாட்டேன், பெரிய வீர மாதிரி பேசுவான் பிராடுக்கார பையன். ஆனா அவர் சொல்லி பாலசுப்ரமணியம் ஆதித்தன் எழுதியிருக்காரு, நாங்க பேசுறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. இந்த ஊடால தம்பின்னு சொல்லி சில பேர் மொல்ல மாதிரி போய் பேசிட்டு தெரியுமா வலைதளத்துல, டேய் நாங்க பேசுறதுக்கு கூட ஆதாரம் இருக்குடா, பாலசுப்ரமணியம் ஆதித்தன் சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு இந்த பையனை நான் அடிக்க எங்கேயோ பார்த்திருக்கனேன்னு சொல்றாரு. எங்க பார்த்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க சோமும் குருமூர்த்தியும். நாடார் சங்கத்துக்கு அப்பப்போ கூட்டத்துக்கு வருவான். இவன் பேசுறான் பூர்வக்குடி. இவனை நம்பி வேற ஓபி சமூகத்தை சேர்ந்த போனவனுக்கு சொல்றேன், சிவந்தி ஆதித்தன் இவனை எங்கே பார்த்ததாக சொன்னார்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல, இலங்கை தமிழர் போராட்டத்திலையா, மாணவர் போராட்டத்திலையா? இவனை எங்க பார்த்தினாரு? நாடார் சங்க கூட்டத்துல பார்த்தேன்னு சிவந்தி ஆதித்தன் சொன்னதாக பாலசுப்ரமணியன் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த கட்சியை நாடார் சங்கமாக நடத்தணும்னு நினைச்சிருக்கேன். மக்களை ஏமாத்துறதுக்கு நாம் தமிழர்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். மேதகு பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி தமிழ்நாட்டுல குழப்பம் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா இவன் யார் சொல்லி இந்த கட்சியை நடத்துறான்? சோவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும். அதான் இன்னைக்கு குருமூர்த்தி நான் சீமானை ஆதரிக்கிறேன் அப்படின்னு குருமூர்த்தி, எச் ராஜா, பாண்டே யார் பேசுறா? பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா? முத்துக்குமார் ஒரு வீரன், மாவீரன். அவர் கட்சியினர் நாம் தமிழர் கட்சி நடத்தல, தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி நடத்தினார். சில பேர் சொல்ற நாம் தேசிய கட்சி நடத்தினா அவரை சொல்றீங்கன்னு. முத்துக்குமார் தமிழ் தேசிய இயக்கத்துக்கு வழிநடத்தினார். இவன் முத்துக்குமார் காலில் விழுந்து கிடந்தவன் தான் சைமன். இன்றைக்கு நிலவரம் என்னன்னு கேட்டா இவன் பூனைக்குட்டி வெளியே வந்துட்டு ஜாதி சங்க தலைவன், இவர் நடத்துறது பூர்வக்குடி, அதான் ஜாதி பேரை போட்டுக்கலாம்னு சொல்றான். இந்த நிலவரத்துலதான் periyar பேசாத பேச்சை, periyar சொல்லாத கருத்தை, ஆபாசமான கருத்துக்களை, அசிங்கமான கருத்துக்களை இவங்களா தயார் பண்ணி பேசுவோன்னு பேசி பார்த்தா ஆளை விட்டு பார்க்கிறான். இந்த தமிழ்நாட்டுல பெரியாரை தவறாக பேசினா அனுமதிக்க மாட்டோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் கருஞ்சட்டை படை 22ஆம் தேதி திரளுது. 22ஆம் தேதி முற்றுகை போராட்டம் அறிவித்திருக்க காரணம் என்ன? மேடைக்கு இப்ப திருமுருகன் காந்தி பேசுறாரு, என் கூட வா வாதத்துக்கு, நான் periyar புத்தகங்கள் அனைத்தையும் நான் கொண்டு வருகிறேன் அறிவுமதி சொல்லியிருக்கிறாரு. இப்ப நான் சொல்றேன், பெரியாரை பத்தி நீ பேசுனது தவறு, பொய், பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீ பேசுறதாக இருந்தா நீ உன் ஆதாரத்தை எடுத்துட்டு வா, நாங்க எங்க ஆதாரத்தை எடுத்துட்டு வர்றோம். அப்ப பொய் பேசிருக்க, அப்போ ஒத்துக்க, நான் பொய் பேசிட்டேன். இப்ப உடஞ்சு போச்சு பாத்தியா, நீ போட்டோ எடுக்கல பிரபாகரன், உடஞ்சு போச்சா? உலகம் முழுவதும் திரள் நிதி வசூல் பண்ணி சுடுகாட்டுல படுத்து கிடந்த நாய்க்கு இன்னைக்கு கோடான கோடி பங்களா, கோடான கோடி ரூபா எப்படியா வந்துச்சு? இத பேசுனா எங்க குடும்பத்தை பேசுறாங்க. நீ பெரியார அவருடைய திருமண வாழ்க்கையை பேசுற. 19 வயசுல 13 வயசு பிள்ளைய கட்டினாரு. 90 வயசு பிள்ளை, 90 வயசுல 31 வயசு பிள்ளை. சீமானுக்கு வயசு 60, மாமியாருக்கு வயசு என்ன 50, 27 வயசு தான் பொண்டாட்டிக்கு. இது என்னடா இது ஒழுக்கமான திருமணமாடா? இது ஒழுக்கமான திருமணமா? இதை அப்ப நீ பெரியார குடும்பத்தை பேசும்போது, கலைஞர் குடும்பத்தை பேசும்போது, திராவிட இயக்க தலைவர் குடும்பத்தை பேசும்போது நீங்க ஆபாசமான குடும்பம் நடத்துறவங்க தான் இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க, அசிங்க பிடிச்சவங்க. நீங்க வந்து பாரு, வந்துட்டு போங்க, திரும்புங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நாங்க பேச வேண்டியிருக்கு. சம்பவங்கள் பல தமிழ்நாட்டு வரலாற்று சரித்திரம் படுத்தவங்க கருப்பு சட்டக்காரங்க. நீ வந்து பாரு திரும்பி போன்னு சொல்லும் போதுதான் டேய் ஒரு பய நாம் தமிழர் கட்சிக்காரன் வீட்டுல தூங்க முடியாதான்னு நான் சொல்றேன். வீட்டுல எவனும் தூங்க முடியாது. நீ அங்க தகராறு பண்ணா உன் வீட்டுல ஆயிரக்கணக்கான கருப்பு சட்டைக்காரர் உன் வீட்டுல இருப்பான், ஒன்னும் தூங்க விட மாட்டான். இதான் கருப்பு சட்டை செஞ்ச வேலை. நீ கருப்பு சட்டை கிட்ட மோதி பாக்குற, இரும்பு கோட்டை கருப்பு சட்டை. நீ வந்துட்டு போன ஒரு சாதாரணமா நினைச்சிட பேசுறேன் சில பேரு, வாங்க பாப்போம். நீ பாத்திருப்ப கடந்த காலத்துல, இப்ப நீ பார்க்க போறது கருஞ்சட்டை படை, பெரியாரின் படையை பார். யார்ட்டாவது மோதிப்பார். நாம் தமிழர் கட்சிக்காரன் வீட்டுல நாட்டுல எங்கேயும் நடமாட முடியாது, தூக்கி போட்டு தெரு தெரு அடிப்பான், அடிப்போம்டா, மோதிப்பாரு. நீ அதை விட்டுட்டு நீ தனிப்பட்ட முறையில திருமுருகன் காந்தி பிச்சைக்காரன், இது என்ன பேச்சு? நீ தனிப்பட்ட முறையில பேசுறீங்கல்ல, அவர் பிச்சை எடுத்தாரா? சீமான் தானே சொல்றான் நான் பிச்சைக்காரன், நான் பிச்சைக்காரன். தமிழ்நாட்டு மேடையில உலகத்துல மேடையில எவன்டா பேசிருக்கேன் பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி? அது எவ்வளவு பிச்சை? கோடான கோடி பிச்சை. உனக்கு கோடான கோடி கொடுத்தவ யாருன்னு எங்களுக்கு தெரியும், கோடான கோடி எனக்கு பிச்சை கொடுத்தவ யாருன்னு தெரியும், பிச்சை வாங்கின நீ யாருன்னு தெரியும். காலம் வரும். அதனால ஒண்ணு தந்தை பெரியார் பிம்பத்தை நீ இல்ல, செபஸ்டியான் சைமனுடைய அப்பன் செபஸ்டியானா 600 சேர்மனான்ற காலம் பதில் சொல்லட்டான். இந்த சாட்டை ஓட்டல அடக்கி வாசி, இல்ல அடக்கி வாசில அடக்கப்படுவாய், எச்சரிக்கை. நீ பேசுனா தனிப்பட்ட முறையில பிச்சைக்காரன் பேசுனா நீ பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ பிச்சைக்காரன், உன் தலைவன் பிச்சைக்காரன், நீ பிச்சைக்காரன். குடும்பத்துல இல்லற வாழ்க்கையில அனைத்திலும் பிச்சை.
நீ வந்து பேசாத. அதனால பெரியாரை பற்றி தவறான கருத்துக்களை பேசாத, அவர் சொல்லாத கருத்துக்களை பேசாத. பெரியார் சொன்னார், நான் விமர்சனத்துக்கு உட்பட்டவன், என்னை விமர்சனம் பண்ணலாம்னாரு. பண்ணுங்க. அவர் சொன்ன கருத்தை விமர்சனம் பண்ண, அவர் பேசின எழுத்த விமர்சனம் பண்ண. அவர் பேசாத பேச்ச சொன்னா அப்ப நாங்க சொல்றோம், நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்னடா? நாம் தமிழர் கட்சி கொள்கை என்ன? அந்த கட்சியில அந்த கட்சிக்காரன் தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டவன் வெட்டி கொலை செய்யப்படுவான். வெட்டி கொலை செய்யப்பட்ட உடனே அவன் மனைவி கர்ப்பமா இருக்கா, கர்ப்பத்தை கலைச்சு அவனுக்கு கட்டியிருந்த சமாதியை இடிச்சு அவன் சொத்தை ஆட்டை போட்டு அவன் பொண்டாட்டி ஆட்டை போடுவீங்க, அதுக்கு நீயும் சாட்டையும் சண்டை போடுவீங்க. இது ஒரு கட்சியாடா? இது கட்சியா? இது நீங்க ஒழுக்கமானவங்களா? பிறன்மனையை பற்றி திருவள்ளுவர் பேசுறது, சைமன் பேசுற யோக்கியது இருக்கு. நடிக்கிறான் இந்த ஓட்டையெல்லாம், நான் அப்படி இப்படி என்னடா நடிக்கிற? திருச்சியில முத்துக்குமார் மனைவியை திருமணம் பண்றதுக்கு முன்னாடி சீட்டு போட்டு உங்க மாமனார் காளிமுத்து சீட்டு போட்ட ஒரு பெண்ணு இன்னைக்கு இருக்காங்க. அந்த பெண்ணையும் கட்டிக்கிறேன்னு சொல்லி, விதவைக்கு மறுவாழ்வு தரேன்னு சொல்லி கட்டிக்கிறேன்னு சொல்லி அந்த பெண்ணு வாழ்க்கையை கெடுத்து லட்சக்கணக்கான ரூபாய் அந்த பொண்ணு ஆட்டை போட்டு வாழ்ந்தவன் நீ. இதை நாங்க ஏன் பேசுறோம்னா, நீங்க வாழ்க்கையில உங்க தொழில்ல உங்க சொத்துல புதுக்கோட்டையில உனக்கு எப்படி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சு சாட்டைக்கு? 2010 ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் மருத்துவ பிரதிநிதியா இருந்தவனுக்கு பல கோடிக்கணக்கான சொத்து புதுக்கோட்டை காம்ப்ளெக்ஸ் இந்த ஓட்டைக்கு எப்படி வந்துச்சு? ஓட்டையெல்லாம் தோண்டுவான், தோண்டுனா தாங்க மாட்டீங்க, எச்சரிக்கை. அதனால இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி எப்படின்னு கேட்டா, பித்தலாட்டக்காரன் seeman அவன் பிரபாகரன் படம் எடுக்கவில்லை என்ற செய்தி உறுதியாயிருச்சு. விடுதலை புலிகள் அமைப்புலன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவனை நம்பிக்கிட்டு இருக்கிற எஞ்சி இருக்கிற சில நல்ல தம்பிமார்கள் இருப்பாங்க, மான ரோசம் உள்ளவன். இது ஒரு மாமாக்கார உபச்சார கும்பல் நடத்துகிற, கொள்ளை கும்பல் நடத்துகிற ஒரு கட்சி. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று மனிதனை மனிதனாக இந்த தமிழ் சமூகத்தில் நடக்க விட்ட தந்தை பெரியாரை இழிவுபடுத்தியதற்கு ஒண்ணு சைமன் மன்னிப்புக்கள், சைமன் கூடாரம் மாமா கூடாரம் மன்னிப்புக்கள். மன்னிப்பு கேட்க தவறினால் வீடு முற்றுகை என்ற போராட்டம் அறிவிச்சிருக்கான். நீ வந்து பார், சந்திப்போம்.